நிஜமாக இலங்கையில் நடந்த சம்பவத்தை பதிவு செய்திருந்தாங்க. தலைப்பு எப்படி போட்டிருந்தாங்கன்னா, சின்ன துண்டு எப்பலால் கண்டெடுக்கப்பட்ட மர்மம் என்றுதான் தலைப்பு போட்டிருந்தாங்க. ஒரு துண்டு எப்பல் இருந்து தான் வயிற்றுக்குள்ள, அந்த எப்பலால் கண்டெடுக்கப்பட்ட மர்மம் என்று தலைப்பு போட்டு ஒரு செய்தி எழுதியிருந்தாங்க. என்ன செய்தி என்று கேட்டீங்கன்னா, அதாவது ரெண்டு பேர் திருமணம் முடிச்சுட்டு ஐந்து ஆண்டுகள் அவங்களுக்கு வந்து பிள்ளைகள் இல்லை. அப்படி இருக்கிற நேரத்தில் நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கிறாங்க. ஒரு 6 ஆண்டுகளுக்கு பிறகு அவங்களுக்கு ஒரு ஆம்பளை புள்ள கிடைச்சிருக்குது. இந்த ஆம்பளை புள்ள ஒரு 2.5 வயசு ஆகிற நேரம் மறுபடி அவங்க வந்து கருக்கட்டல் நடந்து ஒரு பெண் குழந்தைய வந்து ஈண்டெடுப்பதற்கு தயாராக இருக்கிறாங்க. ரெண்டாவது தடவை பெண் குழந்தைய பெத்தெடுக்கிறதுக்கு முன்னாடி டாக்டர் ஒரு அலர்ட் கொடுத்துட்டாரு, உங்களுக்குரிய கருவறை எடுத்து போடணும், ஏனென்றா கேன்சர் உருவாகி இருக்குது. அப்ப ஒரு ஆம்பளை பிள்ளையை பெத்தெடுத்தவங்க ஒரு 6 ஆண்டுகளாக பிள்ளைகள் இல்லாம பெத்தெடுத்த அந்த தாய்க்கு தன்னை விட தன் கருவில் சுமந்திருக்கக்கூடிய அந்த பிள்ளை அதை வெளியே கொண்டு வரணும் என்பதில் உள்ள அதிகமான ஆர்வத்தின் காரணமாக குழந்தை ஈண்டெடுத்த பிறகு அந்த ஆபரேஷன் பண்ணி கொள்வோம் டாக்டர்ன்ட்டாங்க. அப்ப ரெண்டாவது புள்ள வந்து பொம்பளை புள்ள பெத்தெடுக்கிறாங்களா, குழந்தை பொம்பளை புள்ளைய பெத்தெடுத்ததுக்கு பிறகு அவங்க வயிற்றுல வந்து கேன்சர் கட்டி என்பதனால அந்த கற்பறையை எடுத்து போட்டாங்க. எடுத்து போட்டா இதுக்கு மேல குழந்தைகள் பெற்றுக்கொள்ள இயலாது. இப்ப என்ன பண்றாங்கன்னா, இந்த ரெண்டு பிள்ளைகளையும் நல்லா வாழ வைக்கணுமே. பொதுவா ஒரு முஸ்லிம் அவருடைய சிந்தனையும் ஒரு காபிருடைய சிந்தனையும் வித்தியாசமா இருக்கும். கந்தசாமி அபூபக்கரும் ஒரே மாதிரி யோசிக்கிறாங்கன்னா அவர் எதுக்கு கந்தசாமின்னு பேர் வைக்கணும், இவர் எதுக்கு அபூபக்கர்னு பேர் வைக்கணும், எதுக்கு ரெண்டு மதமா மாறணும்? ரெண்டுமே ஒன்றா இருந்தா என்ன பிரச்சனை? இரண்டு மதங்களும் ஒன்றாக இருந்தால் காத்தான்குடியில் அந்த மாதிரி தாக்குதல் நடத்திருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி ஊர்களுக்கு வந்து, அதாவது 90கள்ல மன்னார்ல இருந்து முல்லைத்தீவுல இருந்து ஒரே ராத்திரியில முஸ்லிம்களை வெளியே அனுப்பியிருக்க மாட்டாங்க. முஸ்லீம்கள் வேறு, மற்றவர்கள் வேறு, அதான் உண்மை. இப்ப பாருங்க, காபிர்களை பொறுத்தளவுல இந்த ரெண்டு பிள்ளைகளாச்சா அவர்களுக்கு இதுக்கு மேல வாழ்க்கை இல்லை. இந்த ரெண்டையுமே அந்த மாதிரி கொண்டு வருவதுதான் வாழ்க்கையுடைய லட்சியம். அவங்க லட்சியம் என்ன? எங்களுக்கு கிடைச்ச ரெண்டு பிள்ளைகள், ஆம்பளை புள்ள பொம்பளை புள்ள, இந்த ரெண்டையும் நல்லா படிக்க வச்சு ஒரு இடத்துக்கு கொண்டு வரணும். அதுல ஹலால் ஹராம் பார்க்கணுமா, அதுல நேர்ம நியாயம் அதெல்லாம் தெரியாது. இந்த ரெண்டையுமே நல்லா படிக்க வைக்கணும். அதை தவிர வேற ஒரு சிந்தனை அவர்களுக்குள் வராது. ஆனா ஒரு மூமினாக இருந்தா என்ன சிந்தனை பிறகுன்னு பிறகு சொல்லுவேன்.
அப்ப என்ன நடக்குதுன்னா, அவங்க ரெண்டு பேரும் முடிவு எடுக்கிறாங்க. இது நானா சொல்லல, இலங்கையுடைய தேசிய பத்திரிகை ஒரு 2 மாதங்களுக்கு முன்னாடி பதிவாக்கின செய்தி உங்களுக்கு சொல்றேன். ஏனென்றா புலனாய்வு பிரிவு தான் இது அறிக்கையை வெளியாக்குது. என்ன நடக்குதுன்னு பார்த்தா உங்களுக்கு வழங்கு, ஏன் போலீஸ் சம்பந்தப்படுறாங்க, அதுல கமிஷன் ரிப்போர்ட் ஏன் வெளியே வருதுன்னு நீங்க புரிஞ்சு கொள்வீங்க. என்ன ஆகுதுன்னா, கணவன் மனைவி ரெண்டு பேருக்கு வந்து செலவு கூட. இப்ப பிள்ளைகளை நல்லா படிக்க வைக்கணும்னா செலவழிக்கணும், கொஞ்சம் வகுப்புகள் அனுப்பணும். இப்ப சின்னதுதான், சின்னது 2.5 வயசு பொம்பளை பிள்ளை, பெருசு 4.5 வயசு ஆம்பளை பிள்ளை. இப்படி இருக்கிற நேரத்தில் அவங்க முடிவு எடுக்கிறாங்க. என்ன முடிவுண்டா, நீங்க காலையில வேலைக்கு போற மாதிரி வேலைக்கு போங்க, மாலையில நீங்க வர்றீங்களா வீட்டுக்கு, அதுக்கு பிறகு நான் ஒரு வேலைக்கு போறேன். மனைவி முடிவு எடுக்கிறாங்க. ரெண்டு பேரும் காலையில வேலைக்கு போக இயலாது. ஏண்டா, பிள்ளைகளை வைத்துக் கொள்வதற்கு உம்மம்மாவோ உம்மாவோ யாருமே இல்லை. இவங்க ரெண்டு பேரும் வேற இடத்துல வீடு எடுத்து வந்திருக்கிறாங்க. கணவன் வேலைக்கு லேசாக, அதனால பிள்ளைகளை பார்த்து கொள்வதற்கு யார்கிட்டையும் கொடுக்க இயலாது. அப்ப பிள்ளைகளை வந்து என்ன பண்ணணும், நீங்க பாரு, நீங்க வேலைக்கு போற நேரம் நான் பார்க்கிறேன், நீங்க வீட்டுக்கு வந்த பிறகு என்ன பண்றீங்க, நீங்க வீட்டுக்கு வந்தா நான் போறேன், நீங்க பாருங்க பிள்ளைகளை முடிவு எடுக்கிறாங்க. சுபஹானல்லாஹ், எந்த அளவுக்கு அவர்கள் சிந்திச்சிருக்கிறாங்கன்னா, எழுத்தாளர் எழுதுறான், அந்த குடும்பத்தை பத்தி எழுதுறான். அவங்க வந்து இவ்வளவு குழந்தைகளை பத்தி யோசிச்சதுக்கு பிறகு கணவர் 4 மணிக்கு வேலை முடிச்சிட்டாருன்னா 4:20க்குள்ள வீட்டுக்கு வந்துருவாரு. ஒரு 20 நிமிஷம் பிடிக்கும், 15-20 நிமிஷம் பிடிக்கும். இவங்க என்ன பண்ணிடுவாங்கன்னா, 5 மணிக்கு இவங்களுக்கு வேலை, அதனால வீட்டுல இருந்து 4 மணிக்கு வெளியே போயிருவாங்க. 4 மணிக்கு வெளியே போனா தான் வேலை தரத்துக்கு போறதுக்கு ஒரு மணித்தேலம் ஆகும். அதனால தாய் வந்து 4 மணிக்கு வெளியாகிறாங்க. கணவர் வீட்டுக்கு எத்தனை மணிக்கு வருவாரு? அவர் வந்து 4:20 ஆக போல வந்துருவார். ஒரு 15-20 நிமிஷம் கேப். இவங்க போறதுலையும் அவங்க வாரத்திலையும் ஒரு 20 நிமிஷம் கேப் இருக்கும். இந்த கேப்புக்குள்ள வீட்டு கதவை சாத்தி வச்சு மோட்டரை ஆஃப் பண்ணி மெயின் சுவிட்சை ஆஃப் பண்ணி கரண்ட் படக்கூடாது, தண்ணியில இது பண்ணிடக்கூடாதுன்னு எல்லாம் ஆஃப் பண்ணி தான் இந்த வீட்டாட்கள் போறது. யாரு? அந்த அம்மா. யோசிச்சு பாருங்க, ரப்புல் ஆலமீன் ஒன்றை நடத்த நாடினால் யாராலும் தடுக்க முடியாது. அந்த நேரம் வீட்டில் வர்ற பிரச்சனைகளை நாம எப்படி எதிர்கொள்ளணும், காபிர்கள் எப்படி எதிர்கொள்றாங்க என்பதை சொன்னால் உங்களுக்கு புரியும். மார்க்கத்தை எவ்வளவு படிக்கணும், அதில் எப்படி வாழணும் என்பதை நீங்க புரிஞ்சு கொள்வீங்க. என்ன ஆகுது? ரப்புல் ஆலமீன் எழுதி விட்டான், விதி முடிந்து விட்டது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஒரு நாள் ஹஸ்பண்ட் வர்றாரு, வளமையா போன் போட்டு சொல்லுவாங்க, நான் போக போறேன் வந்துருங்க என்று சொல்லுவாங்க. இந்த அம்மா என்ன பண்றாங்க, வீட்டுல இருந்து போயிட்டாங்க. அவர் வர்றாரு, வெறும் 15-20 நிமிடங்கள். நீங்க அதாவது என்ன நடக்குதுன்னா, வீட்டுக்கு வர்றாரு, வீட்டு முன்னுக்கே பெரிய கிரௌட் ஒன்று இருக்குது. ஹஸ்பண்ட் வந்து பார்க்கிறாரு, கணவர் பிள்ளைகளை வாப்பா பார்க்கிற நேரம் ஒரு வாகனம், அதுக்கு ஒரு புள்ள முட்டிப்பட்டு எல்லோரும் சூழ்ந்திருக்கிறாங்க. ஸ்கவுடுக்குள்ளால போய் பார்த்தா தன்னை சின்ன பொம்பளை புள்ள, 2.5 வயசு பிள்ளையாச்சே, செல்லமா வட்டம் போட்டுட்டே இருக்குமே, அந்த மாதிரி செல்ல பருவத்தில் உள்ள அந்த பிள்ளை மோதல விபத்துக்குள்ளாகி அங்கேயே ரத்தத்தில் அப்படி மூழ்கி இருக்குது. வந்தவர் மயங்கி புள்ள மேலே விழுந்துட்டாரு. எதிர்பாராத சம்பவம். ஊராட்கள் சேர்ந்து அவசரமா ஆஸ்பத்திரி கொண்டு போறாங்க. 45 நிமிஷத்துல குழந்தை மௌத்தாகுது, செத்து போகுது பொம்பளை பிள்ளை. இவரும் மயக்கம் தெளிஞ்சு உடனே மத்த பிள்ளைக்கு என்னாச்சு, பொண்டாட்டிக்கு வேற அறிவிப்பு கொடுக்கணுமே, அதிர்ச்சியிலேயே வீட்டுக்கு வந்து பிள்ளைகளை மற்ற விஷயத்தை பார்க்கணும்னு வந்து பார்க்கிறாரு. வீடு கதவு திறந்த வண்ணம் இருக்குது. வீட்டுக்குள்ள போறாரு. போய் பார்த்தா கிச்சன்ல மத்த மூத்தவர் அவர் கத்தியால் குத்தப்பட்டு செத்து கிடக்கிறார், ரத்தம் ஓடி இருக்குது. இந்த நேரத்தில் தான் சுபஹானல்லாஹ் யோசிச்சு பாருங்க, இன்னொரு புள்ள கிடைக்காது அவங்களுக்கு. உலகத்துக்கு ரெண்டு புள்ளைய கொடுத்தா அல்லாஹ் ரெண்டையுமே ஒரே நாள்ல ஒரே நேரத்தில் எடுத்துட்டா அந்த அதிர்ச்சி எப்படி தாங்குவாங்க? நான் என்னமோ அமெரிக்காவில் நடந்த ஒரு சம்பவத்தை உங்களுக்கு சொல்லல, எத்தியோப்பியாவில் நடந்த சம்பவத்தை சொல்லல. நம்முடைய நாட்டில் லங்காதீப பத்திரிகை 2 மாதங்களுக்கு முன்னாடி வேற பேர்களில் பதிந்த ஒரு செய்தி, நாட்டுடைய போலீசார் இதை பதிவிட்டார்கள். என்ன, இதுக்கு பிறகுதான் மர்மமே தொடருது. உடனடியாக 2 டெட் பாடியும் எடுத்து பிரேத பரிசோதனை செய்து போஸ்ட்மார்ட்டம் செய்து பார்க்கிறாங்க. குழந்தைகளை யாரு சாகடித்தது, இந்த புள்ளைய ரோட்டுக்கு ஓடிச்சு, இந்த புள்ளையை யார் குத்தினது, என்னாச்சு என்று பார்க்கிறாங்க. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நான் என்ன உங்களுக்கு சொல்ல வரேன்னா, அதுக்கு பிறகு கண்ணால் கண்ட எந்த சாட்சியும் இல்லாம போலீசார் என்ன பண்றாங்கன்னா, சின்ன துண்டு அப்பலால இது எப்படி நடந்திருக்கும் என்ற ஒரு படத்தை கீறி அதை தான் மீடியாவில் ரிலீஸ் பண்றாங்க. இந்த கொலை, இது கொலை அல்ல, இது என்ன ஆச்சுன்னு ஒரு அறிக்கையை வெளியிட்டாங்க. எப்படி வெளியிட்டாங்க? கண்ணால கண்ட சாட்சிகள், சிசிடிவி கேமரா இல்ல. குழந்தையுடைய தாய் அவங்க சொல்றாங்க, கடைசியா மில்க் பிஸ்கட்டும் டீ அதை தான் கொடுத்துட்டு போறோம், குழந்தைகள் அதை சாப்பிடுவாங்க, டீயை குடிச்சாங்க, எல்லாத்தையும் லொக் பண்ணியாச்சு. என்னாச்சு? போலீசாருக்கு சந்தேகம். பாத்ரூமை நோக்கி, வீட்டுக்குள்ள உள்ள பாத்ரூமை நோக்கி காலடிகள், காலச்சிகள் இருக்குது, சின்ன காலச்சிகள். அப்ப பாத்ரூம் அந்த ரத்தத்துல பட்டு அந்த கால் குதிகாலுடைய அச்சிகள் பாத்ரூமை நோக்கி இருக்குது. அப்ப யாரோ ஒரு ஆள் வந்து இந்த குழந்தைய குத்தி பாத்ரூமால போனாங்களா அல்லது எங்க?
ஆனா வாஷ்ரூமால போறதுக்கு எந்த வழியும் இல்லை, வருவதுக்கு முடியாது, போவதுக்கு முடியாது. அப்ப இந்த அச்சுகள் என்ன சொல்லுது? அவசர அவசரமாக இலங்கையுடைய போலீசார்கள் இது சம்பந்தமான ஆய்வை மேற்கொள்ள ஆரம்பிக்கிறாங்க. இது சம்பந்தமான ஒரு குழு நியமிக்கப்படுகிறது. எல்லாம் வர்றார்கள். வைத்தியர்கள் போஸ்ட்மார்ட்டம் பண்ணி என்னன்னு பார்க்கிறாங்க. குழந்தைகள் ரெண்டு பிள்ளைகளுடைய ஜீரண தொகுதியில டெஸ்ட் பண்ணி பார்த்தா ரெண்டு பிள்ளைகளும் கடைசியில சாப்பிட்டு இருக்கிறது ஆப்பிள். சாதாரணமா நம்ம ஆப்பிள் சாப்பிட்டோமோ எது சாப்பிட்டாலும் மேல குடல்ல மேல் பகுதியில சாப்பிட்டது உள்ள போய் அது என்ன செய்யும்? அப்படியே அசிட் உள்ளுக்குள்ள அசிட் இருக்குது, அதை அரைஞ்சு உள்ளுக்குள்ள கீழே போன பிறகு ஆக குடல்ல அடிமட்டத்துக்கு போன பிறகு புட்டு சாப்பிட்டீங்களா, இடியாப்பம் சாப்பிட்டீங்களா, ஆப்பிள் சாப்பிட்டீங்களான்னு விளங்காது. ஆனா மேல் மட்டத்தில் கண்டுபிடிச்சிடலாம். மேல குடல்ல மேல் பகுதியில இருந்தா கண்டுபிடிக்கலாம். கடைசியில ஆப்பிள் சாப்பிட்டாங்க, சாக முன்னாடி சாப்பிட்டு இருக்கிறாங்க, இன்னும் ஜீரணம் ஆகல, குடலுக்கு மேற்பகுதியில ஆப்பிள் துண்டு இருக்குது. அப்ப ஃபைனல் டிசிஷன் என்ன? டாக்டர்மார்கள் ரெண்டு பேரும் கடைசியா ஆப்பிள் சாப்பிட்டு இருக்கிறாங்க. இப்ப என்ன பிரச்சனை? யாரு வந்தாங்க? டேபிள்ல ஆப்பிள் வேற இருக்குது, யாரு வெட்டி கொடுத்தது ஆப்பிள? இந்த குழந்தைகளுக்கு யாரு சாப்பிட கொடுத்தது? ஏன் பொம்பளை புள்ள வெளியே ஓடிச்சு? ஏன் விபத்துக்குள்ளாக்குச்சு? யாரு இந்த புள்ளைய குத்தினது? இது அவ்வளவு ஓடுது. இப்ப என்னாச்சு? அந்த அம்மா சொல்றாங்க, நான் டீயும் மில்க் பிஸ்கட்டும் மட்டும்தான் கொடுத்தேன், ஆப்பிள் ஃப்ரிட்ஜில் இருந்து எடுக்கப்பட்டிருக்கு. பிள்ளைகளை பொறுத்தளவுல என்ன ஆயிருக்குன்னா, சாதாரண குழந்தை பிள்ளைகளை நீங்க எடுத்துக்கொண்டீங்கன்னா அவங்க கையில ஒரு கத்தியை கொடுத்து பாருங்க. பெரியவங்க நீங்க இப்படி சீவுவீங்க, பென்சில் சீவணும்டா. குழந்தைகள் இப்படி சீவுவாங்க. கத்தியை ஆப்பிள கொடுத்தீங்கன்னா தன் பக்கம் சீவுவாங்க. அவங்களுக்கு அந்த தாத்பரியம் புரியாது. அதனால எவ்வளவு சொன்னாலும் நீங்க இந்த பக்கம் சீவினா அவங்க இந்த பக்கம் வெட்ட ஆரம்பிப்பாங்க. கொஞ்சம் பாருங்க, இந்த புள்ளை என்ன செஞ்சிருக்குதுன்னா ஆப்பிள் துண்டுகளை வெட்டி கொடுத்திருக்கு. வெட்டி அந்த பையன் சாப்பிட்டு 2.5 வயசு தங்கச்சிக்கும் கொடுத்திருக்கிறார். கொடுக்கிற கட்டத்துல கை மிஸ் ஆகி கத்தி வேகமா போய் வயிற்றுல குத்தப்பட்டிருக்கிறது. பையன் குத்தப்படுற நேரத்துல எப்படி வயிற்றுல குத்தப்பட்டுச்சு என்று கண்டுபிடிச்சாங்கன்னா, ஆக குடல்ல கீழ் பகுதியில ஒரு சின்ன துளி ஆப்பிள் இருக்குது. வைத்தியர்களுக்கு தெளிவா தெரியும், மேல் மட்டத்துல ஆப்பிள் இருந்தா ஓகே, அது சாப்பிட்டது. ஆனா அடிமட்டத்துல ஆப்பிள் வராது. புட்டு சாப்பிட்டா புட்டு போய் சேராது, கிழங்கு சாப்பிட்டா கிழங்கு போய் சேராது, வெறும் ஜூஸா தான் இருக்கும். அது எப்படி ஆப்பிள் துண்டு போச்சு? அந்த கத்தி, எந்த கத்தியால ஆப்பிள் வெட்டினார்களோ அதுல உள்ள லேசான ஒரு துண்டு, அந்த கத்தியில அந்த சின்ன ஆப்பிள் துண்டு இருக்குது. அது குத்தப்படுற நேரம் அது வயிற்றுல நிக்குது. அப்ப வயிற்றுல ஆப்பிள் வெட்டின கத்தியால் தான் குழந்தை தன்னை குத்தி கொண்டிருக்குது என்ற முடிவுக்கு வர்றாங்க. கடைசி உளவியலாளர்களை கூப்பிட்டு எடுத்து பார்த்தாங்கன்னா, கத்தி இந்த பக்கமா இப்படி சீவப்பட்டிருக்கணும், அந்த நேரம் மிஸ் ஆகி கத்தி இங்க போயிருக்கணும். ஆனா கத்தி குத்தப்பட்ட உடனே குழந்தைக்கு வருத்தம் தெரியாது.
எப்ப கத்திய வெளியே எடுக்குமோ அப்பதான் வருத்தத்தை உணரும் குழந்தை. அந்த வெளியே எடுக்க முற்பட்டிருக்கும் வேகமா குத்திப்பட்டது வேகமா, அப்பதான் வருத்தம் விளங்க ஆரம்பிக்கு. ரத்தம் ஓடுது. ரத்தம் ஓடுற நேரத்துல தங்கச்சி பக்கத்துல, சின்ன குழந்தைக்கு ஒண்ணுமே புரியாது. ரத்தத்தை கண்டா முதல்ல அது பிளாஸ்டர் போட நினைக்காது, கழுவ நினைக்கும். ஒரு குழந்தை சின்னதை பொறுத்தளவுல சின்னதுடைய சைக்காலஜி எப்படின்னா, ரத்தமும் ஏதோ கண்ட உடனே தண்ணி ஊத்த நினைக்கும். அதுதான் நானாட ரத்தத்தை மிதிச்சிட்டு பாத்ரூமை நோக்கி போன காலாச்சு. போய் திறந்து பார்த்தா உமா மோட்டரை பூட்டிட்டாங்க. உமா மோட்டர் எல்லாம் பூட்டிட்டு தான் எல்லாத்தையும் பூட்டி போட்டு அதை டேங்கை பூட்டிட்டு தான் வீட்டுல இருந்து வெளியே போவாங்க குழந்தைகள். அந்த மாதிரி அந்த 15 நிமிஷத்துக்கு கூட எதுவுமே நடக்கக்கூடாது என்பதுக்கு மெயின் சுவிட்ச் ஆஃப் பண்ணுவாங்க, மோட்டரை போட்டு ஆஃப் பண்ணிடுவாங்க, டேம்ப் இது பண்ணிடுவாங்க, குழந்தைகளுக்கு எந்த ஆபத்து நடக்கக்கூடாது என்பதற்காக. குழந்தை போய் பாத்ரூம்ல பரப்பை திறக்க பாக்குது, தண்ணி இல்லை. உடனே என்ன பண்ணுதுன்னா இந்த பக்கமும் இந்த பக்கமும் இல்லை, பிள்ளைகளுடைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறது, ரோட்டை மாறி போகணும், ரோட்டை மாறி போகணும். அதனால குழந்தை வேகத்துல நானா துடிக்கிற துடிப்புல, இது எல்லாமே அரசாங்கம் கடைசியா போலீசார் கொடுத்த ரிப்போர்ட். ஏனென்றா உளவியலாளர்களை வச்சு இதுதான் நடந்த சம்பவமாக இருக்கலாம், ஏன்னா கண்ணால் பார்த்த எந்த சாட்சியும் இல்லை, என்ன முடிவு கொடுக்கிற என்பதுக்கு அவங்க இதெல்லாம் வரிசைப்படுத்துறாங்க. இந்த குழந்தை ஓடி போகுது, வேகமா போக்கல அந்த வாகன சாரதிட்ட கேட்கிறாங்க, என்ன நடந்துச்சு? வேகமா ஒரு குழந்தை பாஞ்சிச்சு, நான் ரொம்ப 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 ஸ்லோவா வந்தேன், வேகமா கூட ஓட்டிட்டு வரல, நான் அடிச்ச பிரேக்குக்கு லேசா தான் குழந்தை பட்டுச்சு. ஆனா ரப்புல் ஆலமீன் உயிரை எடுக்க நாடி இருந்தான். அந்த நிமிடத்துல அப்ப வாப்பா வர்ற நேரத்துல கூட அந்த குழந்தைக்கு உசிர் இருந்துச்சு. ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டி போய் 45 மினிட்ஸ்ல வாப்பா மயக்கத்துல, வாப்பாக்கு மயக்கம் தெளிது, ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகல. குழந்தை அங்க போன பிறகுதான் குழந்தை சாகுது. யோசிச்சு பாருங்க, நானா தம்பி ரெண்டு பேரும் ஒரே நாள்ல ரப்புல் ஆலமீன் எடுக்க நாடி இருந்தான். இன்னொரு குழந்தை அவர்களுக்கு கொடுக்க கூடாது என்று முடிவு செஞ்சிருந்தான். கட்பாறை எடுக்கப்பட்டிருந்துச்சு கேன்சர் என்பதனால ஆண் பிள்ளை பெண் பிள்ளை ரெண்டையும் கொடுத்த ரப்புல் ஆலமீன் ரெண்டையும் எடுத்துட்டான். இப்படிப்பட்ட ஒரு குடும்பம். நான் அமெரிக்காவை பற்றி பேசவில்லை, நான் ஐரோப்பாவை பற்றி பேசவில்லை. நானும் நீங்களும் எந்த மண்ணில் காலெடுத்து வைத்திருக்கிறோமோ இதே மண்ணில் இந்த நாட்டில் நடந்த ஒரு சம்பவத்தை நான் பேசுகிறேன் என்றால் இது எங்க வீட்டுல கதவை தட்டாதா? இப்படிப்பட்ட பிரச்சனை எங்களுக்கு வராதா? ஏன் உங்களுக்கு வராதா? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஒரு முஸ்லிம் பெண் இப்படிப்பட்ட பிரச்சனை எப்படி முகம் கொள்ளுவா? குஃபார்களை பத்தி பேச வேண்டிய தேவையே இல்லை. அவர்களுக்கு முகம் கொடுக்கவே தெரியாது. நெஞ்சில் அடித்து அடித்து தேம்பி தேம்பி அழுது என்னென்னமோ சொல்லி அவர்கள் பிறண்டு பிறண்டு அழுவார்கள். ஆனால் ஒரு மோமின், ஒரு முஸ்லிம் பெண், ஒரு முஸ்லிம் தாய், அவருக்கு இஸ்லாம் ரொம்ப அற்புதமான ஒரு வழிமுறைகளை சொல்லிக் கொடுக்குது. ஒரு குடும்பத்தை எப்படி சொர்க்கத்தை நோக்கி அழைத்து செல்ல வேண்டும், இந்த மாதிரி சம்பவங்கள் இடம்பெறுகிற நேரம் எப்படி அந்த சம்பவங்களுக்கு அந்த மாதிரி விஷயங்களுக்கு முகம் கொடுப்பது. ஒரு முஸ்லிம் பெண் இன்ஷா அல்லாஹ் வரலாறுகளை எடுத்துக்காட்டுவேன். குர்ஆனோடு நாம் வாழ்ந்தால் எப்படி நாம் மாறுவோம் என்பதை எடுத்துக்காட்டும். ஒரு உதாரணத்துக்காக உங்களுக்கு சொன்னேன். இப்படிப்பட்ட நேரத்தில் எப்படி முகம் கொடுப்பது.
அந்த குடும்பத்தார் எப்படி முகம் கொடுத்திருப்பாங்க? அல்லசலெல்லாம் வந்து ஒரு 10 நிமிஷம் முன்னாடி வந்திருந்தா இது நடந்திருக்காதேன்னு சொல்லி இருப்பார்கள். வேற என்ன சொல்ல அவர்கள்? வேற என்ன சொல்ல அவர்கள்? பத்திரிகையில் அந்த செய்தி எழுதவில்லை, அல்லசல் வந்து இப்படி எல்லாம் பேசினார்கள் என்று நான் சொல்லுகிறேன். யூகித்து அந்த மக்கள் வந்து என்ன சொல்லியிருப்பார்கள்? ஒரு 15 நிமிஷம் இன்றைக்கு வேலைக்கு கூட போகாம இருந்தா சரி, நீங்க ஒரு வேலைக்கு போகாம இருந்தா இப்படியெல்லாம் நடக்காத சம்பவங்களை பரட்டி பரட்டி பேசுவார்கள். அது இன்னும் இன்னும் எரிகிற நெருப்பில் இன்னும் மண்ணெண்ணெய் ஊற்றினால் எப்படி எரியுமோ அப்படியான ஒரு சந்தர்ப்பத்தை உண்டாக்கி கொடுப்பார்கள். கூட இருந்தவர்கள் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, திருக்குர்ஆன் அந்த நெருப்பை அணைக்கக்கூடிய அற்புதமான உபதேசங்களை சொல்லி காட்டுகிறது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நெருப்பு மனது பத்துகிற நேரம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சக்கீனாவை இறக்கி மூமினான தாய்மார்களுக்கும் மூமினான பெண்களுக்கும் மூமினான ஆண்களுக்கும் அமைதியை கொடுத்து அவர்களை அரவணைக்கக்கூடிய சம்பவங்களை எல்லாம் இன்ஷா அல்லாஹ் நான் பிறகு சொல்லி காட்டுவேன். எதுக்கு இதை சொன்னேன் தெரியுமா? இந்த சம்பவங்கள் உலகத்தில் எங்கேயாவது ஒரு வீட்டில் எங்கேயாவது ஒரு மூலையில் நடக்கிற சம்பவம் எங்க அட்டாளச்சேரியில எங்கேயுமே நடக்காது என்று நினைக்கிறீர்களா?
இஸ்லாமிய மார்க்கத்தை அல் குர்ஆன் சுன்னா அடிப்படையில் தெரிந்து கொள்ள இன்ஷா அல்லாஹ் Halal Talks Tamil எனும் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எம்மோடு இணைந்து கொள்ளுங்கள்.